ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த கிரகங்கள் என்ன செய்யுது, அவங்க வாழ்க்கையில் நன்மை தீமைகள் என்னென்ன செய்யுது. ஏன்னா navagragam 9மே என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரகங்கள் தான். navagragam 9மே என்னை பொறுத்த வரைக்கும் தீய கிரகங்கள் தான். இந்த கிரகங்கள் அந்தந்த வேலையை அந்தந்த காலகட்டங்களில் யாராக இருந்தாலும், ஆண் பெண் யாராக இருந்தாலும், எந்த வயதாக இருந்தாலும் அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சுக்கிரன் நல்லவர், சந்திரன் கெட்டவர், சூரியன் கெட்டவர் நல்லவர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த கிரகங்கள் நல்ல கிரகங்கள் எதுவோ அவங்களுக்கு கெட்ட குணங்கள் இருக்கும். என்னை அறியாமையே என் குணங்களை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன், எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன், வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பேன்.
வெளில வந்து
9 கிரகங்கள் நல்லவங்க, 9 கிரகங்கள் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நட்சத்திரங்கள் நல்லது நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள் கெட்ட நட்சத்திரங்கள் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்ல முடியும்.
ஒழுக்க குறைபாடு, இம்மொராலிட்டி. ஸோ எந்த அளவுக்கு இப்போ மக்கள்கிட்ட தெய்வ வழிபாடு ஆன்மீகம் பெரிய லெவலில் இருக்கோ அந்த அளவுக்கு என்ன இருக்குது, இம்மொராலிட்டி, ஒழுக்க குறைபாடும் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ இது ரெண்டுமே பேலன்ஸாக தான் இருக்குது. கல்கி அவதாரம் நம்ம 5000 சுச்சத்தில் தான் இருக்கும். இன்னும் அவர் அவதாரம் எடுக்கிறதுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இருக்குது. நம்முடைய கர்மா, அதனால தான் 10ஆம் இடம் கர்மான்னு வச்சாங்க. அந்த காலத்தில் கர்மா அப்படின்னாலே ப்ரொஃபஷன். இப்போ நம்ம பாஷையில் சொல்கிறது தான் ப்ரொஃபஷன்.
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆசிரியர், ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் 36 வருடம் அனுபவம் கொண்ட ஒரு சிறந்த ஜோதிடர் தான் இருக்காரு. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்திய ஜோதிடர் மற்றும் மேற்கத்திய ஜோதிடர், பல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இவர்கிட்ட இருக்கு. நிறைய விஷயங்கள் அஸ்ட்ராலஜி பற்றி இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவரை welcome பண்ணலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் இத்தனை வருஷம் நீங்கள் ஜோசியத்தில் இருக்கீங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறேன்னா, சகுனம்.
ஆமாம்,
இந்த சகுனம் வந்து நிறைய பேர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. சில பேர் மிருகங்களை வச்சு சொல்கிறாங்க, சில பேர் வந்து இயற்கை நம்ம கொடுக்குற அறிகுறிகளை வச்சு சொல்கிறாங்க. நீங்கள் சகுனம்னா என்ன சொல்வீங்க?
சகுனம்ங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தோட ஒரு அங்கம்தான்.
ஓகே,
இப்போ ஒருத்தர் எளிமையாக சொல்லணும் அப்படின்னா,
இப்போ நீங்கள் 36 வருஷம் அந்த ஜோதிடத்தில் இருக்கீங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் அந்த ஜோதிடத்தில் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் எங்களுக்கு அதுலேருந்து என்ன சொல்ல விரும்புவீங்க? ஜோதிடம்னா இது, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு அந்த மாதிரி.
அதாவது நம்ம ஜோதிடம் பொய்யுங்கிறவங்கள விட்டுருவோம்.
ஓகே,
ஆனால் ஜோதிடத்தை நம்பக்கூடியவங்களுக்கு நான் என்னுடைய பை வெர்ச்சு ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ், நான் வந்து ஒரு ஜோதிடத்தை வெறும் ஜாதகமாக பார்க்குறதில்ல, ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இந்த கிரகங்கள் என்ன செய்யுது, அவங்க வாழ்க்கையில் நன்மை தீமைகள் என்னென்ன செய்யுது. ஏன்னா navagragam 9மே என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரகங்கள் தான். navagragam 9மே என்னை பொறுத்த வரைக்கும் தீய கிரகங்கள் தான். அதே போல தான் 27 நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரங்கள் 27மே ப்ராபலத்துக்குரிய நட்சத்திரம். ஏன்னா அவங்கவுங்களுடைய அந்தந்த ஜாதகத்தினுடைய, இப்போ சொன்ன இல்லையா, தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ஒரு கிரகம் ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒரு நட்சத்திரம் நல்லா இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும்ல.
9 கிரகங்களுக்கும் ஒரு கேரக்டர் இருக்குது.
கண்டிப்பா.
அதே போல் 27 நட்சத்திரத்துக்கும் ஒரு குணாதிசயங்கள் இருக்குது.
ம்.
அந்த அடிப்படையில் தான் நம்ம பிறந்திருப்போம். ஆனால் அந்த கிரகங்கள் ஏதாவது நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த மனிதன் ஆண் பெண் வாழ்க்கையில் அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
ஓகே.
இப்போ நான் நடைமுறையில் பார்த்தோன்னா, இப்போ உதாரணத்துக்கு குரு ஜோதிட சாஸ்திரத்தில் நவகிரகத்திலேயே மிகப்பெரிய தெய்வ அனுகூலமான கிரகம் குரு. அதனால தான் நம்ம குரு பெயர்ச்சிக்கெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது பார்க்குறது. ஸோ அந்த குரு எல்லாருக்கும் நன்மையை செய்வார்னா கண்டிப்பாக கிடையாது. அவருக்குன்னு என்ன கேரக்டர் இருக்கோ, இப்போ ஒருத்தருக்கு நன்மையை செய்யணும்னு அந்த ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக நன்மையை செய்வார்.
ம்.
அதே கிரகம் ஒருத்தனாக அவனை காலி பண்ணணும்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக காலி பண்ணிடுவார். அப்போ அங்கே குரு வந்து இயற்கை சுபர், அவர் நல்லவர், குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும், இதுக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது. இதுதான் நம்ம பார்த்த வரைக்கும் ஆராய்ச்சியில் அந்தந்த கிரகங்கள் அந்தந்த வேலையை அந்தந்த காலகட்டங்களில் யாராக இருந்தாலும், ஆண் பெண் யாராக இருந்தாலும், எந்த வயதாக இருந்தாலும் அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ நடைமுறையில் இப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க தோஷங்களை பற்றிலாம். ஸோ அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ண அது நிறைய விதி விலக்குகள் சொல்லப்படும். உதாரணத்துக்கு செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷமே இல்லைன்னு சொல்கிறவங்க தான் 90% மேலே.
ஆமா.
1-2 இது எக்ஸாம்ஸ் எல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்கிறவங்களும் உண்டு. பட் இந்த செவ்வாய் தோஷம் ரியல் லைஃப்பில் வேலை செய்யுதுன்னா 100க்கு 110 மடங்கு வேலை செய்யுது.
ஓகே.
ஸோ இதெல்லாம் தான் ஒரு ஆண் பெண் வாழ்க்கையில் நம்ம இதெல்லாம் தான் நம்ம பார்க்குறோம். இதுதான் கிரகத்தினுடைய ஆராய்ச்சி. ஸோ அது செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகமாக இருந்தால் கூட அவர் யாருக்கு நல்லது செய்யணுமோ அவங்க நல்லது செய்கிறார். கெடுபலங்கள் செய்யணும்னு விதி வந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்கிறார். ஸோ அது இது எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும். ஸோ குரு நல்லவர், சுக்கிரன் நல்லவர், சந்திரன் கெட்டவர், சூரியன் கெட்டவர் நல்லவர் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த கிரகங்கள் நல்ல கிரகங்கள் எதுவோ அவங்களுக்கு கெட்ட குணங்கள் இருக்கும். இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு நிறைய நல்ல குணம் இருக்கும். ஆனால் எனக்குன்னு ஒரு சில கெட்ட குணங்கள் இருக்கும்ல. என்னை அறியாமையே என் குணங்களை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன், எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன், வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பேன்.
வெளில வந்து. ம்.
இதே தான் கிரகங்களும். இப்போ புரிஞ்சுதா?
புரியுது.
நவகிரகங்கள் 9ம் அப்படிதான், 26 நட்சத்திரங்களும் அப்படிதான். ஸோ நல்ல நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் அந்த நட்சத்திரத்துக்கு இருக்கோ, அந்த நட்சத்திரத்துக்குன்னு சில கேரக்டர் இருக்கும், எதிர்மறையான குணாதிசயங்கள். அந்த கிரகங்கள் அந்த நட்சத்திரங்கள் அதை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க தன்னை அறியாமலே. இது எல்லா ஜாதகத்துக்கும் ஆண் பெண் எல்லாருக்கும் பொருந்தும். அதனால் 9 கிரகங்கள் நல்லவங்க, 9 கிரகங்கள் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நட்சத்திரங்கள் நல்லது நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள் கெட்ட நட்சத்திரங்கள் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்ல முடியும்.
இதுதான் உண்மை. இதுதான் நம்ம ரிசர்ச்சில் பார்த்த வரைக்கும் நிறையா இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம ஆராய்ச்சியில் பார்த்த வரைக்கும் ஒரு ஆண் பெண்ணுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த பலன்களாக இருந்தாலும் கிரகம் எத்தனை வயசாலும் நல்ல பலன்கள்லாம் அந்த ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை நல்ல பலன்களை செய்யுது.
ம்.
அதே போல் கெடுபலங்கள்லாம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண் பெண்ணுக்கு அவங்க கஷ்டப்படணுங்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கெடுபலங்களை செய்யத்தான் செய்யுது.
கெடுதல்.
ஸோ இதெல்லாம் தான் பார்க்குறோம். அப்புறம் இப்போ மாடர்னாக மேரேஜ் லைஃப் நிறையா வந்து அஃபயர் இருக்குது, நிறைய பேருக்கு லவ் மேரேஜில் இருக்குது, பட் நிறைய செப்பரேஷன் இருக்குது, டிவோர்ஸ் இருக்குது.
ஆமா சார்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் பெரிய ரிசர்ச்சே நம்ம பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமா சார். இதெல்லாம் எப்படி சார், என்ன காரணமா இருக்கும் இந்த
ஸோ இல்லை, இதெல்லாம் கிரகத்தினுடைய காரணம் தான். அதாவது நம்ம இந்திய ஜோதிடத்தில் இதுக்கு வந்து கிரகங்கள் இருக்குது. இதையும் தாண்டி வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் மேற்கத்திய ஜோதிடத்தில் யுரேனஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த யுரேனஸினுடைய தாக்கம் மிகப்பெரிய லெவலில் பூமியில் இருக்குது. ஸோ அதனுடைய தாக்கம் தான் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள். இப்போ எப்படி டெக்னாலஜி நிறையா வந்திருக்கு, இதெல்லாமே கிரகத்தினுடைய தன்மை தான். அதே மாதிரி தான் ஒழுக்க குறைபாடு, இம்மொராலிட்டி. ஸோ எந்த அளவுக்கு இப்போ மக்கள்கிட்ட தெய்வ வழிபாடு ஆன்மீகம் பெரிய லெவலில் இருக்கோ அந்த அளவுக்கு என்ன இருக்குது, இம்மொராலிட்டி, ஒழுக்க குறைபாடும் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பா.
ஸோ இது ரெண்டுமே பேலன்ஸாக தான் இருக்குது. அப்போ இதுக்கு ஒரு கிரகம், இதுக்கு ஒரு கிரகம், இதை கொடுக்கக்கூடிய கிரகம் ஒன்றுன்னா இதை கொடுக்கக்கூடிய கிரகம் இன்னொரு கிரகம். ஸோ இதே தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோவுக்கு குரு ஆன்மீகத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு சுக்கிரனும் ராகுவும் ஒழுக்க குறைபாடை ஒரு பக்கம் கொடுக்குதுன்னா, இன்னொரு பக்கம் யுரேனஸுங்கிற கிரகம் இன்னும் பெரிய லெவலில் இதனுடைய மக்களுடைய மனோபாவங்கள், எண்ணங்கள், சிந்தனைகளை மாறுபாடு அடைய செய்யக்கூடிய கிரகங்களாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் காரணம். கிரகத்தினுடைய தாக்கம் தான் கால மாற்றம், எண்ணங்கள், சிந்தனைகளை மாறுபடுறதுக்கு காரணம் அது.
ரொம்ப நல்ல விஷயம் சார். பாவங்கள் அதிகரிக்குதுன்னு இப்போ நீங்களே சொன்னீங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இந்த பகவத்கீதாலாம் என்ன சொல்லியிருக்காங்க, பகவத்கீதா எல்லா ஹோலி புக்ஸ்லையும் வந்து பாவங்கள் அதிகரிச்சதுன்னா அந்த டைம்ல கடவுள் அவதரிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப்லலாம் கூட சொல்றாங்க. கல்கி அவதாரம் வரும். உண்மையிலேயே வந்து ஒரு ஜோதிடரா நீங்க சொல்லுங்க சார், அது என்ன ப்ரொசீஜரா எப்படி நடக்கும்? கடவுள் அவதாரம் நிஜமா நடக்குமா?
கண்டிப்பாக உண்டு. இப்போ இத்தனை அவதாரம் எடுத்திருக்காருல்ல பகவான் கிருஷ்ணன், என்ன எடுத்திருக்காரு? கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், பலராமர் அவதாரம், மனித அவதாரமும் இத்தனை எடுத்திருக்கார்ல. கடைசி அவதாரம் கல்கி அவதாரம் நம்ம 5000 சுற்றத்தில் தான் இருக்கும். இன்னும் அவர் அவதாரம் எடுக்கிறதுக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இருக்குது. கண்டிப்பாக இறைவன் ஏதோ ஒரு விதத்தில் இந்த யுகங்கள் முடிஞ்சு அடுத்த யுகங்கள், மொத்தம் யுகங்கள் 4 இருக்குல்ல.
ஆமா
இப்போ நம்ம கலியுகத்தில் தான் இருக்கும். இந்த கலியுகம் முடியறதுக்கே இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் இருக்குது. அதனால் பகவான் கண்டிப்பாக மறுபடியும் அவதாரம் எடுப்பாருங்கிறதுல மாறுபட்ட கருத்தே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு யுகத்திலையுமே உலகம் அழிஞ்சு தான் இன்னொரு யுகம் ஆரம்பிக்குது.
ஆமா.
அப்போ கண்டிப்பாக இன்னொரு யுகம் நமக்கு கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக அழிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பகவான் மறுபடியும் அவதாரம் எடுப்பார். ஸோ நம்ம தான் நம்மளை வந்து கரெக்டாக எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா இந்த பிரச்சனையெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா ஒழுக்க குறைபாடுங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் போகுதே ஒழிய குறையிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. தனி மனித ஒழுக்கம், ஸோ இண்டிவிஜுவாலிட்டி ரொம்ப வந்து அவங்க வந்து பர்ஃபெக்டாக இருந்தாங்கன்னா ஒரு சமூகம் மாறும். ஸோ தனி மனிதனே ஒழுக்கம் இல்லைங்கும் போது சமூகம், சொசைட்டி மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த சொசைட்டி, சமுதாயம், சமூகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து sanibhagavan தான் இதுக்கெல்லாம் மெயினான காரணம். பட் இந்த மாற்றங்கள், மக்களுடைய மனோபாவங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் மாற்றங்களுக்கெல்லாம் காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய ராகு கேதுகள். ஸோ இந்த கிரகங்களுடையது ஒரு பக்கம் நான் முதல்ல சொன்னேன் ஆன்மீகம் வளருது அப்படின்னா அது குரு பகவானுடைய ஒரு அனுகூலத்தால் தான் ஆன்மீகம் வளர்றது. பட் அதே சமயத்தில் நம்முடைய ஆசைகள் நிறைய இருக்குது. எல்லாருக்குமே ஆசைகள் நிறைய, ஆசைகள் அதிகமாக இருக்கனால தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஸோ பிரச்சனைகள் நம்மளே போய் தேடி போய் விழுந்துக்கிறோம். அதுக்கெல்லாம் சுக்கிர பகவான் தான் டெம்டேஷன், உணர்வுகளை தூண்டுறது. ஸோ இதெல்லாம் தான் கிரகங்களுடைய தாக்கம். ஸோ கிரகத்தினுடைய தாக்கம் இல்லாமல் நாம் யாருமே இல்லைங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கண்ட உண்மை. ஸோ யாராக இருந்தாலும் சரி, ஜோதிடமே பொய்யும் சொல்கிறவங்களுக்கும் ஜாதக வேலை செய்யணும், ஜாதகத்தையே நம்பி இருக்கிறவங்களுக்கும் ஜாதக வேலை செய்யும். ஸோ இதெல்லாமே கிரகத்தை வச்சு தான் இருக்கு.
ஓகே. இப்போ ஒரு குடும்பம் நான் சொல்றேன், இப்போ ஒரு ஃபேமிலியில வந்து விளக்கேத்துறாங்க. சில பேர் சொல்றாங்க மண் விளக்கு ஏத்துனா வந்து ரொம்ப நல்லது, இல்ல இல்ல வெள்ளியில காமாட்சி விளக்கு தான் ஏற்றி வைக்கணும். அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒன்று ஒன்று சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க சார், ஒரு ஜோதிடரா எந்த மாதிரி விளக்கு ஒரு வீட்டுல ஏத்தலாம், எத்தனை ஏத்தலாம்?
பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன என்ன இருக்கோ அதை வச்சு பூஜை பண்ணி, என்ன இருக்கோ அதை வச்சு விளக்கேற்றுன்னு தான் சொல்லின்னு இருக்கார்.
நல்ல விஷயம் சார்.
அந்த காலங்கள் எல்லாம் மண் விளக்கு தான். நம்ம பழையதையும் பார்க்கணும், இப்பயும் பார்க்கணும். ஆதி காலத்தில் மண் விளக்கு தான் மக்கள் ஏற்றுனாங்க, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுனாங்க. அப்புறம் அந்த கிராமத்தில் சொன்ன வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பை எண்ணெய், அந்தந்த காலகட்டங்கள்லாம் அந்தந்த பருவ காலத்துக்கு என்ன எண்ணெய் கிடைச்சதோ அதெல்லாம் ஆட்டி அந்த காலத்தில் கோயில்களுக்கு வீட்டுகளுக்கு விளக்கேற்றுனாங்க முன்னோர்கள் காலத்தில். ஸோ இப்போ உங்களுக்கு வசதி இருந்தால் வெள்ளி விளக்கு ஏற்றுங்க, வசதி இல்லைன்னா வெண்கல விளக்கு ஏற்றுங்க, அதுவுமே இல்லைன்னா அகல் விளக்கு மண் விளக்கு ஏற்றுங்க. இத்தனை விளக்கு ஏற்றணும் அத்தனை விளக்கு ஏற்றணுங்கிற கண்டிஷன்லாம் எங்கேயுமே எந்த சாஸ்திரத்தில் இப்போ நம்ம தான் யூடியூப்பில் சொல்லிக்கிட்டே இருக்க முடியல.
கிடையாது.
எல்லாரும் வேகமாக சொன்னால் தானே வியூவர்ஸ் வருவாங்கங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா,
நம்மளும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிட்டு இருக்கோம். பகவான் என்ன சொல்கிறாரு, இறைவன் என்ன சொல்கிறாங்க, தெய்வம் என்ன நம்மகிட்ட வந்து எதுவுமே கேட்கறதில்ல. நமக்கு தேவைகள் இருக்குது, ஆசைகள் இருக்குது. இத்தனை விளக்கு ஏற்றினா இது நடந்துடும், அத்தனை விளக்கு ஏற்றினா அது நடந்துடும் நினைக்கிறோம். நம்முடைய பக்தியை மட்டும்தான் இறைவன் பார்க்குறார். எவ்வளவு ஏற்றுனா எவ்வளோ இது பண்ணுறங்கிறது இல்லை. அதையும் தாண்டி எல்லாரும் விளக்கேற்றுறாங்க. நீங்கள் விளக்கேற்றுற பார்த்து நானும் விளக்கேற்றணும்னு ஆசைப்பட்டேன்னா என்னுடைய வசதிக்கு தகுந்த விளக்கேற்றினால் போதுமானது. ஸோ எனக்கு மண் விளக்கு தான் ஏற்றணும்னு விதி இருக்குது, எனக்கு அவ்வளோதான் வசதி இருக்குன்னா மண் விளக்கு, அகல் விளக்கு. அன்றைக்கி அது இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு அத்தனை கோயிலுமே கிளியாஞ்சிட்டி விளக்கு தானே நம்ம எல்லாம் ஏற்றுறோம், அதுவே போதுமானது. ஸோ அதை நம்ம வீட்டில் ஏற்ற முடியாது. ஆனாலும் நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு வெண்கல விளக்கு ஏற்றலாம். இன்னும் வசதி இருந்தான்னா வெள்ளி விளக்கு ஏற்றலாம். ஸோ ஒரு விளக்கு ஏற்றுங்க, 2 விளக்கு ஏற்றுங்க, 5 விளக்கு ஏற்றுங்க, ஒரு முகம் ஏற்றுங்க, 5 முகம் ஏற்றுங்க, இப்படிங்கிறதெல்லாம் நம்மளாக வச்சுக்கிறது தான். இதுக்கு சாஸ்திரத்தில் ஒன்று ஒன்றுக்கு ஒரு விளக்கு ஏற்றுனா ஒரு முகத்துக்கு ஒரு பலன் சொல்லியிருக்கு. எல்லா பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கும் உத்தரவாதமும் கிடையாது. எல்லா பலனும் நமக்கு அரையட்டு மாதத்தில் வந்துருங்கிறதுக்கும் ஆதாரம் கிடையாது. நம்முடைய பொருளாதார வசதி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இறைவன் என்ன நினைக்கிறார், நம்முடைய பக்தியை மட்டும்தான் பார்க்குறார். விளக்கேற்றுறதுக்கே வசதி இல்லாதவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய எத்தனையோ கோயில்களில் ஒருவேளை விளக்கேற்றுறதுக்கு கூட வழி இல்லாத கோயிலெலாம் நான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் போய் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
கோயில்கள்லே
ஒருவேளை விளக்கேற்றுறதுக்கு இல்லாத கோயிலே இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கையெல்லாம் எப்படி? அதுதான் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ எங்கே போய் கேட்டாலும் விளக்கேற்றுறதுக்கு என்ன வாங்கி கொடுங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த லெவலில் தான் இறைவனுடைய நிலைமையும் அப்படி தான் இருக்குது. அதனால் நம்ம இதெல்லாமே நம்முடைய வசதியை பொறுத்தது, நம்ம மனசை பொறுத்தது, நம்முடைய சூழ்நிலையை பொறுத்தது, நம்முடைய பொருளாதாரத்தை பொறுத்தது. இப்போ ஒரு ஃபாரினில் இருக்கிறாங்க, யூஎஸில் இருக்கிற போய் நீங்கள் போய் அகல் விளக்கு ஏற்றுங்க, எங்கே போய் ஏற்றுவாங்க, எந்த கோயிலில் போய் ஏற்றுவாங்க?
கிடைக்காது.
அவங்க வீட்டில் என்ன வசதி இருக்கோ, ஒரு வெள்ளி விளக்கோ எது விளக்கோ அதெல்லாம் ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாம் கால சூழ்நிலைக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பக்தி மட்டும்தான் இறைவன் பார்க்குறாரே ஒழிய நாம் என்ன செய்கிறோம் எவ்வளோ ஏற்றுறங்கிறது இல்லை. ஏற்றுறதுனால ஒன்றும் குற்றமும் இல்லை. உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் வெள்ளி விளக்கு ஏற்றுங்க.
நான் ஒரு 2 முகம் ஏற்றுங்க, 5 முகம் ஏற்றுங்க, 2 விளக்கு ஏற்றுங்க, 5 விளக்கு ஏற்றுங்க, வேண்டான்னு சொல்லுவேன். ஸோ இறைவன் நம்முடைய பக்தியை மட்டும்தான் பார்க்குறாரு. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. ஸோ மற்றபடி அவங்கவுங்க வசதி இந்த மாதிரி எத்தனை விளக்கு வேணால் ஏற்றிக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்து இந்திய ஜோதிடமும் பார்க்குறீங்க, மேற்கத்திய ஜோதிடமும் பார்க்குறீங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் சார்?
அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜோதிடத்தின் தெரியும் தெரியாதுன்னு எனக்கு தெரியாது, இப்போ தெரியாது.
எனக்கு தெரியாது.
அப்போ உங்களுக்கு ஒரு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம இந்திய ஜோதிடத்தில் கிரகங்களுக்கு பார்வையை சொல்லுவோம்.
ம்.
இப்போ குரு பகவான் பார்க்குறார் அப்படின்னா குருவுக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. அவருக்கு தான் எங்கே இருக்கிறாரோ அங்கே இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார், குரு பார்ப்பார். இதே மாதிரி sanibhagavan தான் இருக்கிற இடத்துல 3 7 10ங்களை பார்ப்பார். இது மாதிரி பார்வைக்கு வந்து நம்ம வந்து ஆஸ்பெக்ட்னு சொல்லுவோம் பார்வைக்கு. இது இந்திய ஜோதிடத்தில் கிரகத்தினுடைய பார்வை.
ஓகே.
அப்போ குரு பார்க்குறார் அப்படின்னா இப்போ குரு பேச்சு இல்லை, குரு பார்க்குறதுனால உங்களுக்கு தோஷம் குறையும், கஷ்டம் குறையும், இதெல்லாம் நாங்கள் சொல்கிறது. இதுவே வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் பார்த்தா இந்த பார்வை ஆஸ்பெக்ட் கிடையாது. அவங்க வந்து என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு கிரகம் இருக்குது, இன்னொரு கிரகம் இருக்குது. இந்த 2 கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எத்தனாவது, இந்த கிரகம் எத்தனாவது, மொத்தம் 360 டிகிரி.
ஓகே.
ஒரு ராசி கட்டம் 360 டிகிரி. இந்த 360 டிகிரிக்குள்ளே தான் இந்த 9 கிரகங்களும் இருக்காங்க. அப்போ ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் எத்தனை டிகிரி டிஸ்டன்ஸ் இருக்குது, அதை ஒட்டி பலன், செக்ஸ்டைல், செமி செக்ஸ்டைல், ட்ரையாங்கிள் இப்படி நிறைய இருக்குது. அதை வச்சு தான் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் பலன். இதுதான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாங்க.
Okay, super sir. இப்போ ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கு, குணாதிசயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ சில பேருக்கு வந்து சனி தசை அப்படின்னாலே ரொம்ப கெட்டது நடக்கும், நிஜமாவே அது வந்து அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டத்தை கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த சனி திசையில நல்லது நடக்குது, ராஜயோகம்லாம் அவங்களுக்கு அப்பதான் கிடைக்குது. ஏன் இந்த மாற்றம் சார்?
அதாவது பேசிக்கலி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நான் இந்த இதிலே அறிமுகத்திலே சொன்னேன், கிரகங்கள் 9 நல்லது, 9 கிரகங்களும் கெட்ட கிரகங்கள்னு சொன்னேன்.
கெட்டது.
நம்ம வந்து சனி பகவானை பார்த்து பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. சனி அப்படின்னாலே நம்மளே அறியாத ஒரு பயம், ஒரு பீதி, மனக்குழப்பம் இருக்குது, அது கிடையாது. இந்த ராசி மண்டலம், இந்த ஜோடியாக், அந்த ஜோடியாக்கில் 10வது ராசியும் 11வது ராசியும் சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க. 10 அப்படின்னா மகரம், 11 அப்படின்னா கும்பராசி. இது ரெண்டுக்கு தான் சனி பகவானுக்கு கொடுத்துருக்குறாங்க இந்த 2 வீடு.
ஓகே,
அப்போ 10ஆம் இடம்னா என்ன? 10 அப்படின்னாலே ப்ரொஃபஷன் அர்த்தம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் என்ன வேணும்? வேலை வேணும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக வேலை வேணும். ஏதோ ஒரு ஜாப், அது என்ன கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட்டாக இருக்கலாம், எனி ரெப்யூட்டட் கன்சர்னாக இருக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், குவாசி கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு ஜாப் அது பண்ணுறது 10. அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, தொழில் முனைவர், ஆண்டர்பிரனர் எல்லாருமே 10ஆம் இடம் தான். ஆக வேலை, தொழில் எல்லாமே 10 தான். அந்த கொடுக்கக்கூடியவர் யாருன்னா sanibhagavan தான் நமக்கு வேலை கொடுக்கக்கூடியவர். அந்த வேலையின் மூலமாக நம்ம சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், அது கொஞ்சமாக சம்பாதிக்கலாம், கோடியில் சம்பாதிக்கலாம், அது கொடுக்கறது 11ஆம் இடம், லாபத்தை கொடுக்கறது. ஆக இது ரெண்டுமே யாரு கொடுத்துருக்காங்கன்னா சனி பகவானுக்கு தான் நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. மகர ராசியும் கும்பராசியும் கொடுத்துருக்காங்க. அந்த sanibhagavan அவருக்கு இன்னொரு பேர் கர்மகாரகன்.
அவர் போன ஜென்மத்தில் நம்ம நல்ல புண்ணியம் பண்ணியிருந்தோன்னா இந்த ஜென்மத்திலையும் நமக்கு நல்லது செய்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. நம்முடைய இந்து சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஜோதிட சாஸ்திரம் போன ஜென்மத்தின் தொடர்ச்சி தான் இந்த ஜென்மம். ஸோ போன ஜென்மத்தில் நம்ம நல்லா புண்ணியம் பண்ணியிருந்தோன்னா இந்த ஜென்மத்தில் கிரகங்கள் நல்லா இருக்கும், நல்ல விதமாக வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. போன ஜென்மத்தில் நம்ம பாவம் பண்ணியிருந்தோம்னா இந்த ஜென்மத்தில் நம்ம அதுக்குரிய பலனை கண்டிப்பாக அனுபவிப்பதற்கான வாய்ப்பு. இதை சொல்லக்கூடிய கிரகம் மெயினாக யாருன்னா sanibhagavan தான். நம்முடைய கர்மா. அதனால தான் 10ஆம் இடம் கர்மான்னு வச்சாங்க. அந்த காலத்தில் கர்மா அப்படின்னாலே ப்ரொஃபஷன். இப்போ நம்ம பாஷையில் சொல்கிறது தான் ப்ரொஃபஷன், ஜாப் அப்படி வச்சுப்போமே, அதுதான் காரணம். அப்போ இந்த சனி நம்முடைய போன ஜென்மத்தை நல்லா புண்ணியம் பண்ணியிருந்தா ஜென்மத்தில் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருப்பார். நமக்கு நல்ல பலன்களை தன்னுடைய தசாபுக்தி காலத்தில் செய்வார். அது ஏழரை சனியாக இருக்கலாம், அஷ்டம சனியாக இருக்கலாம், கண்ட சனியாக இருக்கலாம், விரைய சனியாக இருக்கலாம், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கலாம், எந்த சனியாக இருந்தாலும் செய்வார். ஆக ஜாதகத்தை அவர் நல்ல இடத்துல இல்லைன்னா சனின்னாலே சொல்லணும்னா துயரம், துன்பம், வேதனை, அசிங்கம், அவமானம் எல்லாத்தையும் கொடுக்கத்தான் செய்யும். ஸோ இது அவங்கவுங்களுடைய கர்ம பலனை பொறுத்து, அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அவர் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து, அவர் நல்ல நட்சத்திரத்தின் சாரத்தை பொறுத்து இந்த பலன் கூடும் குறையும், அவ்வளோதான். அதனால தான் சில பேருக்கு அவர் நல்ல பலன்களையும் சில பேருக்கு கெடு பலன்களையும் செய்கிறதுக்கு காரணம். இயற்கையிலேயே சனி நல்லவர். இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா சனி யாருன்னா ஜஸ்டிஸ், நீதிமான். அதனால தான் அவருக்கு துலா ராசியில் அவர் உச்சமாகிறார். துலாம்னா தராசு நமக்கு தெரியும், அங்கே தான் நீதி தேவதை இருக்குது. அவர் தான், அதனால தான் அவருக்கு நீதிமான்னே பேர். ஸோ அதனால் வந்து நம்ம சனியை பார்த்து பயப்படணுங்கிற அவசியமே எந்த காலத்துலேயும் நமக்கு கிடையாது. நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுன்னு கேட்டால் sanibhagavan தான். மற்ற கிரகங்கள்லாம் நமக்கு அவங்களுடைய திசையில் கொடுத்துட்டால் கூட அந்த திசை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த திசை கூட முன்பின்ன இருக்கலாம். ஆனால் சனி திசையில் ஒருத்தங்களுக்கு பெரிய லெவலில் சொத்துக்கள் வருதுன்னா குறைஞ்சபட்சம் அந்த சொத்துக்கள் ஒரு 3 தலைமுறையாவது இருந்து தான் அழியும்னு சாஸ்திரத்தில் இருக்கு. நடைமுறையிலையும் நம்ம நிறையா அதை பற்றியான ஆராய்ச்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.